என்னது? ம். அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிரு போடி. ரொம்ப கிளார் அடிக்குது. ரிஷி சொன்னாலும் செய்ய மாட்டியே. இப்ப பாரு நானு அப்புறம் இப்ப செல்ல புடுங்கணும்னா இல்லையான்னு மட்டும் பாரேன். என்ன சும்மா வைக்காத ரிஷி, செஞ்சு போய் படுத்துக்கோ. நீ போனை விடுங்க. போனை வாங்கினாதான் அடங்குவீங்க. போனை கொடுங்க. ஏன் அப்ப அதுக்கு ஒரு ஆள் இது பண்றியா ரிஷி, சேர்க்குறியப்ப? அது அவரே நான் போன் எடுத்துருவேன். நான் அப்பாவுக்கு போன் அடிக்கிறேன். எஸ் வரும் வாங்கிய காற்று. காலை வணக்கம் சொல்லுவது யாரு? கிருஷ்ணா வாங்க. ஹாய், காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா கிருஷ்ணா? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? என்ன கோபமா? என்ன கோபமா? என்ன சொல்றீங்க புரியலையே. ஏன் கோவப்படுறேன்? இளையராஜா வாங்க. ஹாய், காலை வணக்கம். லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டதற்கு நன்றி. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா இளையராஜா?
சொல்றதே கேட்க மாட்டியம்மா. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நேத்து லைவ் பதில் போடவே இல்லையே. என்ன என்ன பதில் புரியல. என்ன பதில் சொல்லல உங்களுக்கு? லைவ் போடலன்னு சொல்றீங்களா? நேற்று கல்யாணத்துக்கு போயிட்டேங்க. போயிட்டு வந்து லேட்டா போட்டேன். 11 மணிக்கோ என்னவோ தான் போட்டேன். அது சொல்றீங்க இல்ல, என்ன பதில்? ஸோ வாங்க, ஹாய், காலை வணக்கம். லைக் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. இதோ இங்கே இருக்குந்தா. வாரியோ, நாங்க நல்லா இருக்கோங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டதுக்கு நன்றி. இந்தா. அதெல்லாம் கூட்டாது.
அம்மா, இங்க மட்டும்தானே?
ஆ, ஃபுல்லா கூட்டுங்க ஓரமா. அச்சா, நேத்து எப்படி இருக்கன்னு கேட்டேன், ஆனா நீங்க பதில் சொல்ல. அப்படிங்களா? சொல்லியிருப்பாங்க, நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. எனக்கு தெரியாது எதுவுமே தெரியாம போனதால கேட்காம இருந்திருக்கும். பதில் சொன்னேன். சரி, தெரியாம நடந்ததுக்கு சாரி. உங்க ஃபேமிலி எப்படி இருக்காங்க? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோங்க எங்க ஃபேமிலியில. இல்ல ரிஷி, சிலிண்டருக்கு எழுதி கொடுத்தாச்சுன்னு சொல்லு. சிலிண்டருக்கு எழுதி கொடுத்தாச்சு, அதனால மண்ணெண்ணெய் கிடையாது. பசங்களுக்கு லீவு. ஆமா, இன்னைக்கு லீவு பசங்களுக்கு.
சிலிண்டருக்கு எழுதி கொடுத்தாச்சா? அதனால மண்ணெண்ணெய் கிடையாதான்.
சிலிண்டர் எழுதி கொடுத்தாச்சு.
எட்டே கால் பூச்சா? இங்க போனோம். எத்தனை பூச்சி பைக்கும் வரல. வரல.
சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம். நீங்க இளையராஜா? நாங்க இப்பதான் சாப்பிட்டோம். சவுண்ட கம்மி பண்ணி பாருங்கம்மா. அதே மாதிரி அது தூரத்திலே போன வச்சு பாருங்க ரிஷி. அதே மாதிரி தூரத்திலே வச்சு பாருங்க ரிஷி, சரியா? கிட்ட வச்சு பார்க்காதீங்க, கண்ணு கெட்டுடும். என்ன சாப்பாடு எங்க வீட்ல இல்லைங்களாங்க? இன்னைக்கு முருங்கக்காய் சாம்பார் சாதங்க. காலையில டிஃபன் செஞ்சாங்க, அதனால அப்புறம் சாம்பார். என்னம்மா? அழுதீங்கன்னா அப்புறம் போனை புடுங்கிப்பாங்க. என்னது? நம்ம நம்ம காட்டுல எழுதுறோம், அவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நம்ம தானே எழுதி கொடுக்குறோம், அதுக்கு நமக்கு என்ன இது? நான் அடிஷனல் சிலிண்டர் எழுதி கொடுக்கலாம். வாங்கணும் எழுதி. அப்புறம் மழை இல்லாம நம்ம என்ன பண்றது? அடிஷனல் சிலிண்டர் இப்ப நவீன நம்ம போயிட்டோம்னா நினைக்கிறேன். ஆமா ஆமா. எதுவும் கேக்குறீங்களா? எனக்கு மூணு பிள்ளைங்கங்க. ரெண்டு பொண்ணு, ஒரு பையங்க. இப்ப கேக்குதுங்களா? ஜீவானந்தம் வாங்க, ஹாய்.
லைக் போட்டதற்கு நன்றி. என்னம்மா? ஓகே. ஏமா?
கண்ணாடி போட்டிருக்காரு.
லைவ்ல இருக்கீங்க, சொல்லுங்க. ஜீவானந்தம் எங்க பலிய காணும்? ஏமா? லைக் போட்டதற்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வேலு சாப்பிட்டாச்சா? நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் கால் பண்ணதான்.
விஜய்.
என்ன இருக்கு?
சாப்பிட்டாச்சு. காடுடி காடு. சாப்பிட்டாச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க சாம்பார் சாதம் எங்க வீட்டுல. போய் பாரு, போய் மாட்டிருக்கு போடி. ஒரு மஞ்சள் கலர் பை மாட்டிருக்கும் பாரு.
வேண்டாம் இருக்கா?
வேற பை இருக்கும் பாரு. லைக் கமெண்ட் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைன்ல இருக்கீங்களா? எங்க ஆளை காணோம். மோகன், எந்த ஊர் நீங்க? அரியலூர். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வந்தீங்கன்னா பண்ணுங்க. இல்ல, லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க, ஆனா பதிலே காணுமே.
நல்ல வேளை நம்ம நேத்து போன வச்சுக்கோங்களேன், அது ராக்கெட்ல நம்மள கட்டி அனுப்பணும்னு அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து வெப்பன்ஸ் வந்து நம்ம தேடுவோம். ஏன்னா அந்த ரோபோட்டை வந்து போட்டு தந்தா தான் அதுக்கு
நீங்க கொஞ்சம் வாங்க. சாப்பிட்டாச்சா அக்கா? நாங்க சாப்பிட்டோங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? Likes and 7, okay, thank you. நீங்க சாப்பிட்டீங்களா?
கல்லு ஒண்ணு இல்ல. அதை கூட பார்க்காம வந்துருவான். அதனால வந்துட்டு இதெல்லாம் எதுவும் கேட்காத. நான் கல்லெல்லாம் தேடிட்டு இருக்க மக்கள், இன்னும் வந்து அந்த கல்லு நமக்கு கிடைக்கல. என்னை இப்படி சொன்னது உடனே வந்து தாத்தா போயிடுவாரு, ஐயோ நம்ம கல்பொலி சொல்லிட்டா இங்கிருந்து போயிடுவோன்னு. ஆமா, இதை வந்து நான் போய் பிச்சுக்கிட்டு பக்கம் கம்முன்னு இருடா, கல்லு வேற கிடைக்கிட்டு இருக்கு. இல்ல, ஏதோ இப்ப பிடி பிடி விழுந்துச்சுல. ஆமா, கல்லு அங்கேயே வந்து இப்ப கல்லு வந்துச்சு. இப்பெல்லாம் இங்க தேடி இந்த இடம்லாம் அப்படிதான் வரும். பட் அப்பெல்லாம் கல் இல்ல. ஒருவேளை இருக்குமோ? அடே, முதல்ல வந்து அது பட்டன் அமுத்துனதுனால தான் வந்துச்சானே தெரியல மக்களே. அது ஏதாவது மெக்கானிசம்ல ஓபன் ஆகுதான்னு தெரியல. சீக்கிரம் வந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளி அந்த பொருள்.